இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல மழைக்காலம் குளிர்காலத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒரு இதமான பூண்டு மிளகு குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த குழம்பை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெளியிலேயே வச்சுருந்தாலும் ஒரு நாலஞ்சு நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த குழம்பை சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரி, இட்லி மெத்து மெத்துன்னு ஊத்தப்பம் ஊற்றி சாப்பிட்றப்பையும் பழைய சாதத்தோடையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் இதுக்கு முட்டை ஆம்லேட், அதே மாதிரி முட்டைக்கோசு பொரியல் வச்சு சாப்பிட்ருக்குறேன். இதெல்லாம் செய்யாமல் வெறும் அப்பளம் பொரிச்சு சாப்பிட்டாலுமே அட்டகாசமாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு சில சாமான்கள் நம்ம வதக்கி அரைக்க போகிறோம். அதுக்காக நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே இதில் வந்து ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் முடிஞ்ச அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி குழம்புக்கு சின்ன வெங்காயம் போடுறப்ப அதோட அந்த மருத்துவ குணமும் நமக்கு சேரும், அதனால தான் சேர்த்துருக்குறேன். மூணு சின்ன வெங்காயம், ரெண்டுலேருந்து மூணு இணுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் வதங்கி வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் மிளகு சேர்த்துக்க போகிறோம். மிளகு உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் மிளகும் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை போட்டு கொஞ்ச நேரம் மட்டும் பொரிய விடுங்க. சீரகம் செவந்துடக்கூடாது. இப்போ நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கு உடனே நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோம். தக்காளின்னு பார்த்திங்கன்னா பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி போதும், சின்னதாக இருந்தால் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா வேகிற அளவுக்கு வதக்க போகிறோம். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த கிரேவிக்கு, அதாவது இப்போ நம்ம வதக்க போகிற சாமானுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் கல் உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம கல் உப்பும் போட்டிருக்கோம். கொஞ்ச நேரம் மூடி வச்சோம் அப்படின்னா அந்த தக்காளி சட்டுன்னு நமக்கு வெந்து வரும். கொஞ்ச நேரம் வேகட்டும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருந்தேன். அந்த தக்காளி நல்லா வெந்திருக்கும். இப்போல்லாம் வர தக்காளி கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வேக வைக்கிறப்ப சட்டுன்னு நமக்கு வெந்து இந்த அளவுக்கு குழஞ்சிரும். இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் மசாலா பொடியெல்லாம் சேர்க்க போகிறோம். முதல்ல சேர்க்க போகிறது மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக தனியாக அரைச்ச மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க, ஏன்னா மிளகும் சேர்த்துருக்குறோம். நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்குறேன். அடுத்ததாக தனியாக அரைச்ச மல்லிப்பொடி அதே டீஸ்பூன்லேயே நிறக்க நிறக்க ரெண்டரைலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் பெருங்காய பொடி அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். கட்டி பெருங்காயம் அப்படின்னா சீரகமெல்லாம் போட்டோம் பார்த்தீங்களா, அப்பயே போட்டு பொரிய விட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு அந்த மசாலா நல்லா வதங்கணும். ரொம்ப அதிக தீயில வதக்குனீங்க அப்படின்னா சட்டுன்னு அடி பிடிச்சிரும். மிதமான தீயிலே நல்லா வதக்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை வந்து நான் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். பட் உடனே அரைக்க வேண்டாம், நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாக தெளித்து அரைச்சா போதும்.
இப்போ அதை ஆறுறதுக்குள்ளேயும் நம்ம குழம்புக்கு சாமான்கள்லாம் வதக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு சட்டியில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. காரக்குழம்புனாலே நல்லெண்ணெய் நல்லாயிருக்கும். ரெண்டுலேருந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதில் தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கொஞ்சமாக தாளிப்பு வடகம், அதாவது கறி வடகம்னு சொல்லுவாங்க, சில பேர் வெங்காய வடகம்னு சொல்லுவாங்க. அது போடுறப்ப நல்ல மணமாக இருக்கும் இந்த மாதிரி காரக்குழம்புக்கு. இப்போ போட்டிருக்கிற சாமான்கள்லாம் நல்லா பொரிஞ்சு செவந்ததுக்கு அப்புறமா ஒரு இனுக்கு கருவேப்பிலையை போட்டு பொரிய விட்டுட்டு பூண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு கட்டி பூண்டு, பெருசாக இருக்கிற பூண்டு எடுத்துருக்கிறேன். அதாவது பதினஞ்சுலேருந்து இருபது பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை பாதியாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். பூண்டை முழுசாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ பூண்டு வெங்காயம் நல்லா வேகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிற பூண்டு வந்து லைட்டாக வெந்திருக்குது. அதே மாதிரி வெங்காயம் லைட்டாக சவக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் அரைச்சி வச்சுருந்த அந்த விழுது இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கோங்க. நான் தண்ணிலாம் எக்ஸ்ட்ரா எதுவுமே ஊற்றலைங்க. அதில் இருக்க ஈரப்பதத்துக்கே நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு முதல்ல தண்ணி இப்போ ஊற்ற வேண்டாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரை நல்லா வழித்து சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் அந்த மசாலாவை இந்த எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. அப்போ இன்னும் நல்லா சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிற மசாலா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இந்த சமயத்தில் மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அதை அளவிட்டு சேர்த்துக்கலாம். முன்னாடியே தண்ணி ஊற்றிட வேண்டாம். இப்போ இதை ஊற்றி நல்லா கலந்துட்டு இப்போ இந்த பூண்டு வந்து நமக்கு வேகணும். அதனால் மிதமான தீயிலே மூடி வச்சு வேக விடுங்க. அதுக்கப்புறமா புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாலஞ்சு நிமிஷமாக மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சுருந்தேன். நல்லா கொதித்து எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு. ஏற்கனவே எண்ணெயில் வதக்கிறப்ப பூண்டு ஒரு பாதி அளவு வெந்திருக்கும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்கிறப்ப இன்னுமே ஒரு முக்கால்வாசி பூண்டு வெந்திருக்கும். இப்போ தான் நம்ம புளி சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்துட்டிங்கன்னா பூண்டு வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இப்போ புளின்னு பார்த்தீங்கன்னா புளியோட புளிப்புக்கு ஏற்ற மாதிரி இப்போ நான் வந்து கொஞ்சம் பெரிய எலுமிச்சம்பழம் சைஸில் புளியை கரைச்சிட்டு சேர்த்துருக்கிறேன். உங்கள் புளிப்பு ரொம்ப வந்து புளிப்பாக இருக்குன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. புளி கரைச்ச தண்ணியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ரெண்டரை கப்பு இல்லாட்டி ரெண்டு கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ரொம்ப அதிகமாகவும் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா கொதிச்சு குழம்பு திக்காகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகிடும். இப்போ இதெல்லாம் சேர்த்து கலந்ததுக்கப்புறமா இதில் உப்பு புளிப்பு காரம்லாம் செக் பண்ணுங்கள். இப்போ எனக்கு வந்து உப்பு கம்மியாக இருக்குது, ஏன்னா நம்ம கம்மியாக தான் முன்னாடி போட்டோம். அதனால் இன்னொரு ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்குறேன். கல் உப்பு அப்படின்னாலே ரெண்டு டீஸ்பூன் தேவைப்படும். டேபிள் சால்ட்டுனா மொத்தமாகவே ஒன்றுலேருந்து ஒன்றே கால் டீஸ்பூன் போதும். கூடவே கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் போடுறதுனால இனிக்காது. இதில் இருக்க அந்த இனிப்பு புளிப்பு காரம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி காட்டும். அதுக்காக தான் சேர்த்துருக்குறோம். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்படியே நீங்கள் கொதிக்க வச்சு எண்ணெய் பிரிய விடலாம்.
நான் வந்து பொதுவாக பார்த்திங்கன்னா காரக்குழம்பு வத்த குழம்புக்கெலாம் கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துக்குவேன். கெட்டியான தேங்காய் பால். இது போடுறதுனால உடம்புக்கு உங்களுக்கு குளிர்ச்சியும் கொடுக்கும், குழம்போட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான். இது வேணான்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் இது போடுறதுனால குழம்பு வீணாக போயிடுமான்னு கேட்பீங்க. கட்டாயமாக குழம்பு நீங்கள் வெளியிலேயே வச்சுருந்தாலும் நாலஞ்சு நாள் கெட்டு போகாதுங்க. ஏன்னா தேங்காய் பால் ஊற்றி திரும்ப கொதிக்க வச்சு எண்ணெய் பிரிய விட போகிறோம். அதனால் உங்களுக்கு சிக்கு வாசனையோ எது வீணாகவும் போகாது. இப்போ மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் குழம்ப ரொம்ப சிம்லேயே வச்சு கொதிக்க வச்சுருந்தேன். அதிக தீயிலலாம் வேக வைக்கல. நல்ல குழம்பு கெட்டியாகி குழம்போட கன்சிஸ்டன்சியும் பாருங்கள், அப்படியே தேன் மாதிரி இருக்கும் இந்த குழம்பு. ரொம்ப காரமாகவும் இருக்காது, அதே மாதிரி ரொம்ப வந்து புளிப்பாகவும் இருக்காது. சூப்பராக இருக்குங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பூண்டு ஒரு ஒரு சாதத்துலேயும் வச்சு சாப்பிட்றப்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மழைக்கும் குளிருக்கும் அவ்வளோ ஒரு இதமாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த பூண்டு மிளகு குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கோமதிஸ் கிச்சன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.